Hello friends, welcome to B2B tips. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான குறிப்பு. நம்மளுடைய வீட்டு விசேஷங்கள் எல்லாத்துலேயுமே முக்கியமான ஒரு இடம் வந்து பார்த்திக்கிட்டா இந்த உளுந்த வடைக்கு இருக்குது. இந்த உளுந்த வடை வந்து நம்ம எல்லா ஃபங்க்ஷனுக்குமே செய்வோம். ஸோ இது எப்படி நல்லா கிறிஸ்பியாக உள்ளுக்குள்ளே ஸ்பாஞ்சியாக இருக்கும், ஹோட்டலில் எப்படி பார்த்திங்கன்னா நல்லா வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ அதை எப்படி நம்ம வீட்டிலேயே செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து முக்கியமாக வந்து நீங்கள் எந்த வெரைட்டி உளுந்து வேணாலும் எடுத்துக்கலாம். பட் உளுந்தில் பார்த்தீங்கன்னா மாவு ஆட்டுறப்ப நல்லா தண்ணி வந்து சில்லுன்னு ஊற்றணும். அந்த கிரைண்டர் வந்து நமக்கு சூடாயிடக்கூடாது. ஸோ அதுதான் மெயின் முக்கியமான ஒரு குறிப்பு. அடுத்த குறிப்பு பார்த்திங்கன்னா மாவில் நீங்கள் நெய் அல்லது எண்ணெய். இப்போ வந்து நம்ம உளுந்த மாவை அரைச்சி கெட்டியாக எடுத்ததுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட்லாம் போட்டுட்டு அதில் நல்லா 1லேருந்து 1.5 கரண்டி அளவு நெய் ஊற்றுங்க. நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு போடுங்க. ஒரு வேளை நெய் இல்லைன்னா நார்மலாக நீங்கள் ஆயில், ஆறுன ஆயிலே போட்டுக்கலாம். சூடாக தான் ஆயில் ஊற்றணும்னு இல்லை, நார்மலாக கொஞ்சோண்டு ஆயில் போட்டுட்டு மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயில் போடுறப்ப வடை வந்து வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நிறைய பேர் இந்த உளுந்த வடையை கிறிஸ்பியாக கொண்டு வரத்துக்கு என்ன பண்ணுவோன்னா அரிசி மாவு சேர்ப்போம், கார்ன் மாவு சேர்ப்போம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மைதா சேர்ப்போம். அரிசி மாவு ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா எண்ணெய் குடிக்கும், கார்ன் மாவு அதிகமாகிடுச்சுன்னா வந்து வடை கல் மாதிரி ஆயிரும். மைதா போடுறப்ப பார்த்திங்கன்னா வடை வந்து ஒரு மாதிரி நமத்து போன மாதிரி ஆயிரும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா நீங்கள் வந்து இந்த ஆயிலோ கீயோ போட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கட்டாயம் வந்து நல்லா வரும். வேறு ஒரு நல்ல குறிப்போட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.